ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சமூக நீதி சிந்தனையாளர் மரியாதைக்குரிய அய்யநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் பல சிக்கல்களான சூழ்நிலையை வந்து தங்களோட உட்கட்சியில வந்து சந்திச்சு சந்திக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அதிமுகவில் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு எடப்பாடியார் அவர்கள் அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியதாக நம்ம அண்மை செய்திகள்லாம் பார்த்தோம். தற்போது அதனுடைய நிலவரம் என்னவாக இருக்குது? குறிப்பா eps அவர்கள் தன்னுடைய எதிர்கட்சியினுடைய அந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவர் வந்து சரிவர நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வைக்கப்படுது. எப்படி இந்த சம்பவங்கள்லாம் பாக்குறீங்க சார்?
அஇஅதிமுகவை வந்துட்டு கபலீகரம் செய்யக்கூடிய பாஜகவினுடைய நீண்ட நெடிய நெடுங்கால நடவடிக்கை திட்டம் இன்னைக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருக்குது. அது முதல்ல செல்வி ஜெயலலிதா இறந்த போது அந்த கட்சியினுடைய தலைமையை கைப்பற்றி அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை வந்துட்டு தங்களுக்கு கீழ்ப்படிய வச்சாங்க. அதுதான் முதல்ல எடுத்த உடனே என்ன பண்றாங்க, இவரை கூப்பிட்டுட்டு தர்ம யுத்தம் பண்றாங்க. யாரு? திரு ஓபிஎஸ் வச்சு.
ஓபிஎஸ்.
அப்புறம் ஓபிஎஸ்ஸை வந்துட்டு ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றா சேர்க்குறாங்க. ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறாங்க, சசிகலா அமைத்த அந்த அரசை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சசிகலாவை தூக்கி வெளியில் போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றாக்குறாங்க. அதான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறார். இந்த இடத்துல தான் பிஜேபியினுடைய ஆட்டம் வந்துட்டு வேற மாதிரி போகுது. அவர் என்ன பண்ணாரு, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தான் பண்ணுறேனே, எனக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் பிஜேபியை வளைக்கிறாரு. பிஜேபியை வளைச்சு என்ன பண்ணுறாரு, இவரையும் வெளியேற்றுறாரு. யார்? ஓபிஎஸ்ஸை வெளியேற்றுறாரு. வெளியேற்ற தனிப்பெரும் தலைவர் அவர். சரி, எல்லாம் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி நம்மளுக்கான ஆள் தான் அப்படின்ட்டு bjp நினைக்கும் போது தான் இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியான அந்த நெகோசியேஷன்ல வரும்போது இது வந்துட்டு என்டிஏ கூட்டணி தான் போது முடியாது, இது அஇஅதிமுக கூட்டணி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அப்போ அவங்க இருபத்தி நாலு சீட்டு கேட்குறாங்க. கிடையாது, நாங்கள் கொடுக்கறது தான் நீங்கள் நிற்கணும், உங்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால அந்த கூட்டணி உடையுது. இதுதான் அண்ணாவை பற்றி அண்ணாமலை பேசியது மதுரையில், இதுதான் காரணம் அப்படின்றதெல்லாம் அஞ்சு நாளைக்கு பிறகு அவர்கள் கற்பித்த அது ஒரு நாடகம், அது கிடையாது.
ம் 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 ம்
உண்மை என்ன அப்படின்னோம்னா அந்த பிஜேபியினுடைய கபலீகர திட்டத்தை அந்த இடத்துல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி உடைக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு தனிப்பெரும் தலைவராக வந்துட்டு அதிமுகவுக்கு உள்ள உருவானாலும் கூட அவரால் மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவராக எமர்ஜ் ஆக முடியல. அவருடைய கட்சி மிகப்பெரிய அளவுக்கு தோக்குது. ஏழு இடங்கள்
நீங்க தொடர் தோல்வியை குறிப்பிடுறீங்களா சார்?
இல்ல, மக்களவை தேர்தலில் மட்டும் சொல்றேன்.
ம் ம்
தொடர் தோல்விக்கு வந்துட்டு bjp கூட இருந்தாலே போதும், தொடர் தோல்வி தான்.
ஓ
தொடர் தோல்வி, தொடர்கதை தோல்வி எல்லாமே வரும்.
ம்
ஏன்னா பிஜேபிக்கு நம்ம ஏதோ ஏதோ ஒரு அரசியலுக்காக சொல்லலை, bjp அப்படின்ற ஒரு கட்சி அது கடைபிடிக்கக்கூடிய அந்த மதவாத கொள்கை அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய அரசியல் உளவியலுக்கே எதிரானது.
ம்
தமிழ்நாட்டு மக்கள் சாமி கும்பிடுறது தனியாக இருக்கும், அரசியலை பார்க்கறது தனியாக இருக்கும், கடைக்கு போயிட்டு பொருட்களை வாங்குறதெல்லாம் தனியாக இருக்கும். பாஜகவினுடைய என்னன்னா ஒரு மதம், மத வெறி, மத நோக்கு, இதுதான் அரசியல். ஸோ அவங்களுடைய அரசியல் தான். இந்த அரசியலுக்கு வந்து உட்படாத ஒரு மாநிலமாக இருக்குது. இப்போ கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மதவாதம் எடுபடுது, அரசியல் எடுபடலை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்களுடைய மதவாதமே எடுபடாத ஒரு இடம். இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ண முடியாது. கேரளாவில் உண்டு பண்ணலாம். அங்கே பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்டுகளுக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினருக்கிடையே படுகொலை நடக்கக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்டதெல்லாம் நடக்கும். இங்கே அவங்க எல்லாமே முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் இங்கெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. இங்கே காரணம் என்ன அப்படின்னம்னா, இங்கே போலீஸு கூட ஓரளவுக்கு அந்த இந்துத்துவ சக்திகள் ஊடுருவினாலும் கூட ஒன்றும் மாற்ற முடியலை. அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்கே இருக்குது. ஸோ அதனால பிஜேபிக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு அட்வர்ஸ் சாயில், எதிரான மண் இது தமிழ்நாடு.
ம். ம். ம்.
அதனால இதோட யார் சேர்ந்தாலும் அவங்க கதை அதோ கதி அப்படின்ற அளவுக்கு தான் வந்துட்டு போகுது.
ம். ம்.
ஸோ அதனால தான் என்ன பண்றாரு, ரொம்ப ஈஸியாக எடப்பாடியாரை வந்துட்டு பிஜேபியை உதறி தள்ள முடிஞ்சிச்சு, உதறி தள்ளிட்டார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியல. காரணம் என்னன்னா, பிஜேபியை ஏற்கனவே அதிமுக பலப்படுத்திருச்சு. இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னம்னா, பிஜேபியை உதறி விடும் போது இவங்களையெல்லாம் சேர்த்துருக்கணும். புரியுதுங்களா? கட்சியை விட்டு போன அந்த செகண்ட் லைன் அவங்களெல்லாம் வந்துட்டு சேர்த்துருக்கணும்.
ஓகே. ம்.
ஆனால் அது முடியாத போச்சு. அது காரணம் பிஜேபி அதை வந்துட்டு தடுத்துடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தோல்வி மேல தோல்வி கண்டு ஒரு பெரிய ஒரு சரிவை சந்திச்சு செல்வி ஜெயலலிதா இறக்கும் போது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு இருந்த அஇஅதிமுக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வந்திருக்கு மக்களவைத் தேர்தல் பொறுத்த வரைக்கும். பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி சர்வை பண்ணணும் அப்படின்னோம்னா அவர் ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும். இப்போ இந்த பலமான கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு வரும்போது அவர் பிஜேபியை நாடலை. ஏன்னா அதை வந்துட்டு கை கொடுக்காது, நல்லா தெரியும். அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னோம்னா விஜய் பக்கம் திருப்புறாரு பார்வையை.
ஓ.
ஸோ இப்போ விஜய் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, விஜய் தவெக அந்தாண்ட வந்துருச்சு அப்படின்னோம்னா அதுல இருந்து ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு நம்மளுக்கு கெயின் ஆகும். ஸோ முப்பது பர்சன்ட்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளோட வரும், இன்னொரு அஞ்சு பர்சன்ட்.
ம். ம்.
எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது பர்சன்ட் ஓட்டை வந்துடும், நம்ம ஜ திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். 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 ம்.
ஆனால் அஇஅதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்திகளை என்ன பண்ணுது அப்படின்னோம்னா, பிஜேபியோட நம்ம போவோம்.
ம்.
எந்த செங்கோட்டையன் வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வச்சா ஒரு ஒரு தொகுதியிலையும் நாற்பது டு ஐம்பதனாயிரம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை இழக்கிறோம் அப்படின்னு சொன்னாரோ, அதே செங்கோட்டையனை வச்சு பாஜகவோட தான் நம்ம சேரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு bjp குரல் எழுப்புறாங்க அதிமுக.
ம். ம். ஸோ இப்போ eps ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாரு.
ஆமா, நிர்வாக
அடுத்த கட்ட நிர்வாகிகள் இப்போ தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள்லாம் வேற bjp பக்கம் போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்.
bjp பக்கம் போகணுன்ற அது அதை ஏற்கனவே அவங்க எதிரொலிச்சாங்க.
ஓ ஓ.
பிஜேபியோட இருந்திருந்தோம் அப்படின்னம்னா நம்ம கூடுதலாக வந்துட்டு ஒரு பத்து சீட்டை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களவைத் தேர்தலை பற்றி அவங்க சொன்னாங்க. ஓகே, அது இருக்கட்டும்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும், பாஜக உள்ள வந்ததுன்னா நம்மளுக்கு விடுற ஓட்டு விடாது.
ம். ம்.
அங்கேருந்து ஒரு ஒரு ஓட்டு வருதுன்னா இங்கேருந்து ரெண்டு ஓட்டு எதிரில் போகும்.
ம், ம், ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு பாஜக செய்தது, பாஜக அரசு செய்தது, modi அரசு செய்தது அப்படின்னு எதுவுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
அப்போ எப்படி வாக்கு விடும்? மக்களை வந்துட்டு தொடக்கூடிய அளவிற்கு பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றியது தான் அதிமுகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி ஸ்ட்ரென்த்து. அந்த இடத்துல bjp இல்லை, முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
அப்போ இந்த இடத்துல தான் என்ன பண்றாங்க, செங்கோட்டையனுடைய அந்த ரெபல்லியன் அப்படி மாதிரி தெரியல, ரெபல்லியன் கிடையாது, அது ஒரு மாதிரி எதிர்ப்பரசியல் மாதிரி தெரியக்கூடியது எடப்பாடி பழனிசாமி வழிக்கு கொண்டு வர்றதுக்காக.
ஓ.
ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு bjp என்னன்னா விஜய் வந்துடக்கூடாது எடப்பாடி கூட்டணி, அதனால நம்மளுக்கு இடம் இல்லை.
ம். ஓ. ம், ம்.
ஸோ அதனால என்ன அப்படின்னம்னா அவங்க என்ன பண்றாங்க இதுக்கு எதிராக வந்துட்டு, அதனால தான் bjp விஜய் வந்துட்டு கடுமையாக அண்ணாமலையை சாடுறதுக்கு காரணம் அதுதான்.
ம், ம்.
ரெண்டாவது ஒரு பெரியாரு, காமராஜர் எல்லாம் சொல்லிட்டாரு இவர், தூக்கி பிடிக்கிறது
ம், ம். ம். ஆமா. bjp க்கு எதிரான ஒரு தலைவர்கள் எல்லாம் முன்னிலைப்படுத்திட்டாரு.
முன்னிலை அம்பேத்கர்லாம் முன்னிலைப்படுத்திட்டாரு.
ஆமா.
அதனால வந்துட்டு இவரு போயிட்டு இவங்களோட நிற்க முடியாது.
ம்.
ஏன்னா அந்த கொள்கை அப்படின்றதனுடைய பெரிய கஷ்டம் என்னன்னா வசதிக்கு நம்ம வந்துட்டு peralai முடியாது,
ம், ம்.
அப்புறம் கொள்கையை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவோம். அதனால என்ன பண்றாரு, இதுவும் சா ஒரு சா சாத்தியப்படக்கூடிய விட இல்லை.
ம், ம்.
இப்படி வரும்போது இப்போ பிஜே அதனால தான் என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர்றாரு. திமுக தான் எதிரி, எங்களது ஒரே எதிரி.
ம். இப்ப நானும் அதை கேள்வி தான் முன்வைக்கலாம்னு இருந்தேன். இப்ப நீங்க சொன்னீங்க eps ஒரு மனநிலையில வந்துட்டாரு, bjp வந்துட்டோம்னா நம்ம வந்து நம்மளுடைய வாக்குகள் வந்து இழக்கக்கூடும், சிறுபான்மை வாக்குகள் சுத்தமா வராதுன்னு சொல்லி. ஸோ அதே அதே eps அவர்கள் வந்து சொன்னாரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து நிச்சயமா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு.
இல்லை இப்பவே வர்றதில்லை
ஆனா இப்போ வந்து பிரஸ் மீட்ல இப்போ சமீபத்துல பாக்குறோம், ஆறு மாசம் கழிச்சு பாத்துக்கலாம், இப்ப கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி பூசி மழுகிறாரு சார்.
பிஜேபியோட. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னம்னா அழுத்தம்.
ஓ.
உட்கட்சியில இருந்து அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
ஓ.
வெளியில இருந்ததுன்னா சமாளிச்சிடலாம், உட்கட்சியில இருந்து அழுத்தம் வர்றதுனால அவர் வேற வழி இல்லை.
ஓகே. ம்
இப்போ இங்கேயும் வந்துட்டு செட் ஆக மாட்டேங்குது. தாவேக்கவனுடைய அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு நான் கேள்விப்படுறேன்.
ம்
ஸோ அது என்ன, அது இது வரைக்கும் வந்துட்டு கூட்டணி போட்டு தான் அங்கே போவாங்களா அதிமுகவோட, இல்லை தனியாக போவாங்களா, இல்லை மற்ற கட்சிகளோட கூட்டணி போவாங்களா அப்படின்ற எதையுமே வந்துட்டு தவெக வந்துட்டு தெளிவுபடுத்தலை.
பி கே ஒரு பேட்டியில பிரத்யேகமா சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவர் சொன்னதை வந்துட்டு இவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லைன்னா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தெரியல.
ம். ம்.
ஸோ அது அப்படியே இருக்கு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா நிலைமை என்ன அப்படின்னம்னா, ஒன்று இவரை சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணி அமையணும், இல்லை bjp அப்படின்ற அடுத்த ஆப்ஷனுக்கு போகணும். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு
ஓ, விஜய் ஆர் bjp.
bjp. ஆனால் bjp க்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, அதான் அதிமுக.
ஓ.
ஸோ அதிமுக வழி கொண்டு வரணும். ஸோ இந்த முயற்சி தான் ரொம்ப ஒரு பலவந்தமாக இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம். ம். இப்ப நீங்க bjp க்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க இப்போ.
அதான் ஆமாம்,
ஆனால் ஒவ்வொரு மே விவாத மேடைகள்லையும் உங்களோடு உடன் இருக்கக்கூடிய பல பல மேடைகளில் பகிர்ந்திருக்கக்கூடிய அரசியல் விமர்சகராக அறியப்படக்கூடிய ரவீந்திர துரைசாமி அவர்கள் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலே modi அவர்கள் ஒருவேளை சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளராக வந்து முன்னிறுத்தக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வா அப்படி நிறுத்திவிட்டால் விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் அனாதை ஆகிவிடுவார் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் தொடர்ச்சியா இந்த கருத்தை வந்து சொல்லிட்டே வர்றாரு. கன்சிராம் நிதிஷ்குமார் பாணியில சீமான் அவர்களை கூட முன்னிலைப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி.
நான் அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு விஷஃபுல் திங்கிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தியிருப்பேன்.
ஓகே.
அதாவது என்ன அப்படின்னம்னா ஆசையின் பார்ப்பட்ட சிந்தனை, இப்படி நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றோம்ல, அதான் விஷஃபுல் திங்கிங் அப்படின்றது.
ஆ.
நான் அதை அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன்.
ம், ம். ம், ம்.
அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்ற அந்த இடத்தை இழந்துட்டாரு.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய, நன்றியோடு பார்க்கக்கூடிய ஐயா தந்தை பெரியாரை விமர்சனம் பண்ணதன் மூலமா அவர் பாஜக பக்கம் போயிட்டாரு. பாஜகவினுடைய ஐடியாலஜி பக்கம் போயிட்டாரு. ஸோ காலம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் நல்லா தன்னுடைய கேடரெல்லாம் அப்படி மாற்றி கீத்தி, அதுக்குள்ளே எவ்வளோ கேடர் இருக்க போகிறாங்கன்னு தெரியல, மாற்றி கீத்தி அவர் bjpயோட ஒரு இறக்கமான நிலைக்கு போவார்.
ம்.
நான் மீண்டும் சொல்கிறேன், எப்படி அதிமுக bjpக்கு கூட போச்சுன்னா அதுக்கு ஒரு பலனும் இல்லையோ, அதே மாதிரி அது கூட எந்த கட்சி போனாலும் அந்த கட்சிக்கு ஒரு பலனும் இல்லை.
ம், ம்.
புரியுதுங்களா? ஸோ நாம் தமிழர் அங்கே போச்சு அப்படின்னோம்னா அது மெர்ஜாகி காண போயிடும்.
ம். ம், ம்.
ஒரு நதி நல்லா ஓடிட்டு வந்துட்டு அப்படியே கீழே வந்துட்டு ஒரு பெரிய நதியோட போட்டு மெர்ஜ் ஆகிட்டு போனால் அது கூட ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் அரசியலில் வந்துட்டு ஒரு கிளை நதி ஒரு பெருநதியோட போனோன்னே காணப்படும். அந்த நிலையை வந்துட்டு சீமான் எட்டுவார் விரைவில். அது அதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி அவங்களுக்கு என்ன கவலை இருக்குது, அவங்க போடுறாங்க ஒரு தூபம், ஆமாம் தூ அப்படி சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, அவ சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம், ம். ம், ம், ம். நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. ஆ.
ஆனால் modi அந்த மாதிரி பண்ண போகிறது இல்லை.
ம், ம்.
எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
தன்னுடைய கட்சியை வந்துட்டு பலப்படுத்தி இருபத்தொம்போதாவது ஆண்டுல ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டு கட்சிகள் ரீதியாக எவ்வளோ கட்சிகள் எனக்கு ஆதரவாக வரணும் அப்படின்றதான் modi பாப்பாரே ஒழிய modi க்கு வந்துட்டு வேற ஒருத்தரையும் முன்னிலைப்படுத்த மாட்டார்.
ம். ம். ஓ.
அப்படி முன்னிலைப்படுத்துறதா இருந்ததுன்னா அது ஒரு தற்காலிக ஏற்பாடாக இருக்கணும்.
ஓகே.
உதாரணத்துக்கு வந்துட்டு சிவசேனாவுடைய ஷிண்டேயை பண்ண மாதிரி, புரியுதுங்களா?
ம். ம், ம், ம்.
ஷிண்டேயை பண்ணாங்க. அடுத்த முறை என்ன பண்ணாங்க, ஷிண்டேயை தட்டி விட்டு ஃபட்னாவிஸையும் கொண்டாந்து கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஃபட்னாவிஸே வச்சுட்டாங்க. ஆமா.
இதுதான் bjp. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விடயம், அவங்க இருபத்தொன்பது குறி வைக்கிறாங்க.
ம்.
இருபத்தொன்பது அப்போ சட்டப்பேரவைகளெல்லாம் கலைக்கும் போது அதுக்கு ஏற்ற மாதிரியான கட்சிகள் ஆட்சியில் உட்காரணும். அதனால இவர்கள் இவ்வளோலாம் உட்கார மாட்டார், கொண்டு வரவே மாட்டார். ரெண்டாவது, bjpயை தமிழ்நாட்டில் வந்துட்டு bjpயை கொண்டு வந்துட்டு இது ஒரு மதவாத அரசியல் மாநிலமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு எஜெண்டா இருக்கு இல்லையா, அந்த எஜெண்டா வந்துட்டு ஃபெயில் ஆச்சு அப்படின்னு ஆகிடும். சீமானை முன்னிலைப்படுத்தினா அது ஃபெயிலியர் ஆகிடும்,
ஓ.
அவ்வளோதான். bjpக்கு அந்த அருகதை இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
ம், ம்.
அந்த இடத்துக்கு வந்துட்டு bjpக்காரங்க modi மட்டும் இல்லை, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அவங்க அண்ணாமலைக்கு இவ்வளோ த்ரஸ்ட் கொடுக்கறதுக்கு, ஃபோர்ஸ் கொடுக்கறதுக்கு, புஷ் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
ம், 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 ம்.
bjp தலைமையிலான ஒரு ஆட்சி.
ம், ம்.
அதிமுகவை என்னைக்கு இருந்தாலும் கவுத்தரலான்ற ஒரு நம்பிக்கை இன்னமும் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
ம்.
ஸோ இப்போ வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், பூங்கோட்டையன் இப்படின்னு ஒரு ஏழு எட்டு பத்து பேரை வச்சுக்கிட்டு நாளைக்கு இந்த நெகோசியேஷன் போகும்போது அதுக்கு முன்னாடி அதிமுகலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட நம்ம என்ன இருந்தாலும் கூட்டணி போடணுன்ற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்ட உடனே விஜய் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்துட்டு ஒதுக்கி தள்ளிட்டதுக்கு பிற்பாடு அந்த நெகோசியேஷன் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது.
ஓ.
புரியுதுங்களா? bjp என்ன சொல்ல போறா, நீ இருபது பர்சன்ட் ஓட்டு, நான் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு, எனக்கான இடத்த கொடு, இப்படி தான் சொல்லுவார் ஒழிய பிஜேபிக்கு நீ முன்னாடி சொன்ன மாதிரி இருபது சீட்டை கொடுத்து நாலு சீட்டில் ஜெயிக்கிறதெல்லாம் கிடையாது.
ம், ம், ம். ம். ம், ம், ம். ம். ம், ம், ம்.
இப்போ அவங்க வேற மாதிரி கணக்கில் போவாங்க.
ம்.
அவங்களுக்கு முதல்ல என்னன்னா தவெக அதிமுக கூட்டணியை காலி பண்ணணும், அதான் அவங்களுக்கு.
ம்.
அதே நேரத்தில் தவெக சார்பாக இருக்கிறவங்களே இன்னொரு ஏற்பாடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா நாம் தமிழர் தவெக இப்படி ஒரு ரைனோ போடுறாங்க, அதுவும் நடக்குது.
ம், ம். ம், ம்.
ஸோ எல்லாமே ஒரு உள்ள நடக்கக்கூடிய ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன்.
ம். ம், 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 ம்.
ஸோ அதை தான் வச்சுட்டு வருவாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸோ எடப்பாடியினுடைய நிலைமை என்னன்னா இறங்கி வரக்கூடிய ஒரு நிலைமை ஆகிப்போச்சு.
ஓகே.
ஸோ இப்போ இறங்கி வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஓகே. ஓகே. அதே போல சார், சீமான் அவர்களை சுற்றியும் பல சர்ச்சைகளும் தீரா ஒரு பிணியும் ஒரு பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கு. விஜயலட்சுமி அவருடைய விவகாரம் உச்சநீதிமன்றம் கூட ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருந்தது, சமாதான பேச்சுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, உச்சநீதிமன்றம் சொல்லலைங்க, ஒரு சமாதான பேச்சு, ஒரு உடன்பாட்டுக்கு வாங்க, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வாங்கன்னு.
ம், ம், ம்.
நாங்கள் ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக முயற்சி பண்ணுறோம், அதுக்கான டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டாங்க.
ம். ஓகே. ம்.
சீமான் தரப்பு கேட்டதுக்கு அது சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
மற்றபடி அவங்க ஒன்றும் இதெல்லாம் சொல்லலை.
ம், ம்.
ஸோ செட்டில்மெண்ட் ஆ நீங்கள் பண்ணி பண்ணணும் அப்படின்னம்னா என்னன்னா அவங்க அதுக்கு ரெடியாக இருக்காங்க எதிர்த்தரப்பு, அதாவது விஜயலட்சுமி செட்டில்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு இவங்க போட்டிருக்காங்க.
ம். ம். ஓகே.
விஜயலட்சுமி
உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை இடைக்கால தடை விதித்து தானே அவங்க உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய விசாரணை நடத்தி அறிக்கையை தாக்கல் செய்ய அப்படின்ற உத்தரவை தான் அவங்க தற்காலிகமாக ஒரு தடை விதிச்சிருக்காங்க, இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அதனுடைய நோக்கம் என்னன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களோட நாங்கள் செட்டில்மெண்ட் பேசிட்டு இருக்கிறோன்னும் போது அப்படியா சரி ஒரு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம், ம், ம். ம், ம்.
முடிவுக்கு வரல அப்படின்னம்னா அப்போ அந்த கேஸை வந்துட்டு tamil nadu போலீஸ்கிட்ட எப்படி வந்துச்சோ அந்த மாதிரி தான் அது விசாரிக்கிறதுக்கு அதுவும் பர்மிஷன் கொடுக்கும்.
ம், ம்.
ஸோ சீமானுக்கு இதில் ஒன்றும் ரிலீஃப்லாம் ஒன்றும் கிடையாது.
ம், ம், ம்.
ஒரு கொஞ்சம் நாள் அப்படி இப்படி இருக்கலாம், அவ்வளோதான் ஒன்று.
ம், ம்.
இன்னொன்று வந்துட்டு சீமான் தொடர்பான இன்னொன்று என்னன்னா பெரியார் தொடர்பாக இவர் மேலே பதியப்பட்ட வழக்குகள் எல்லாத்தையும் ஒரு வழக்காக விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை, அதுதான் நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு.
பல வழக்குகள். ம். ஆமா, ஆமா. ம், ம். இப்ப இவைகளெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா சார் திரு சீமான் அவர்களுக்கு? எந்த மாதிரியான ஒரு
டிராபேக்கு அவருக்கு அவர் தானே சீமான் அப்படின்ற ஒரு நபர் லீடரு, டிராபேக் இன்னும் இன்னொரு லீடரு.
ம், ம். ம், ம். எனக்கு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு வழக்கு இருக்கு. அது பெருமையா சொல்றாரு. நக்கீரன் கோபாலுக்கு பிறகு எனக்கு தான் அதிகமான வழக்கு. நூத்தி நாற்பத்தி எட்டு வழக்குகள் இருக்கு. இது இத்தனை, இது எத்தனை வழக்கு, இதையும் போட்டுக்கோ, நான் வந்து வளரதான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அ அது ஒரு
இல்லைங்க, அந்த காலெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அதை யாரையும் சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்ற முடியாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியாக இருந்த நாம் தமிழர் இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அதனுடைய விளைவு தான் அதனுடைய நிர்வாகிகள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. கேடர்ஸ் வெளியேறதை பற்றி யாருக்கும் தெரியாது, நிர்வாகிகள் வெளியேறதான் நமக்கு தெரியும்.
ம், ம். ம், ம்.
ஸோ கேடர்ஸ் எவ்வளோ பேர் வெளியேறினாங்கன்றது எல்லாம் இதுக்கப்புறம் தான் தெரியும். மக்கள் எவ்வளோ ரெபலியன் ஆயிருக்கு, இந்த இவருக்கு எதிராக போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தேர்தல் வந்தால் தான் தெரியும்.
ம். இதே ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் அவர்கள் விலகிய பிறகு தானே சார் சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் வந்தார் வந்தாரு.
அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க.
ம்.
இப்போ விலகுறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அப்போல்லாம் அவங்க விலகுனாங்க, இப்போ தான் சீமானே விலகி போறாரு.
ஓ!
நாம் தமிழருடைய அடிப்படை கொள்கை கோட்பாடுகளிலிருந்து சீமானே விலகி செல்றாரு.
ம், ம். ம்ஹ்ம்.
ஸோ இதுதான் அவருக்கு டிஃபெக்ட்.
ம், ம், ம். Okay sir. இறுதியான ஒரே ஒரு விவகாரம். அ விஜய் அவர்கள் அ ஒரு இஃப்தார் நோன்பு விருந்தெல்லாம் வச்சிருந்தாரு. இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் அழைத்து அந்த விருந்துகள வந்து கொடுத்திருந்தாரு. அத ஒட்டி சில செய்திகள்லாம் வந்துச்சு. tamilnadu முஸ்லீம் லீக்ங்கிற அந்த கட்சிலாம் வந்து கூட்டணிலாம் வச்சிருச்சு அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் போட்டாங்க. அது அடுத்து இது எந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டிலையும் சரி, கருத்து சொல்றதிலும் சரி, ஒரு ஆக்டிவான ஒரு பொலிட்டிக்ஸ் இதுலயே இருக்கு இருக்கிற மாரி தெரியலையே சார். திரு விஜய் அவர்களோ, தவேகாவோ.
இல்லை, அதை பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்படலாம் முடியாது.
ம்.
ஏன்னா அது ஒரு கட்சி, அவன் தான் யோசிக்கணும், எதுக்கு ரியாக்ட் பண்ணணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், எவ்வளோ டீப்பாக எல்லாத்தையும் பேசணும்.
ம். ம்ஹ்ம்.
டீப்பாக பேசணும்னு சொல்லிட்டு அவர் வந்தார் உள்ள.
ம், ம்.
இன்னும் டீப்பாக எதை பற்றியும் அவர் பேசலை.
ம், ம்.
எல்லாமே வந்துட்டு விளையாட்டுத்தனமான ஒரு கருத்து கமெண்ட்டாக தான் இருக்குது.
ம், ம்.
அதாவது இந்த நிதி விவகாரம், அந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசும் தமிழக அரசும் போட்டுக்கிறது வந்துட்டு எல்கேஜி யூகேஜி சண்டை மாதிரி இருக்குது அப்படின்றாரு.
டிராமா. சண்டை.
இதை எங்கேருந்து புரிஞ்சுக்கிறது? புரியுதுங்களா?
ம், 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 ம்.
எவ்வளோ ஆழமானது ஒரு சிக்கல் அது. இவர் சொல்கிறார் எல்கேஜிக்கு, சரி எப்படி அந்த சட்டையை நீ எப்படி அதை தீர்த்து வைப்ப?
அவ்வளவு அரசியல் புரிதலற்ற ஒரு தன்மையில இருக்காரா சார்?
அவ்வளவுதான்.
ஓ!
அப்போ இது நாளைக்கு நாள் என்ன ஆகும் அப்படின்னம்னா, இவர் தெளிவுபடுத்தலை அப்படின்னம்னா இவருடைய அரசியல் அப்படின்றது ரொம்ப வெற்றிடமாக போயிடும்.
ம். ம், ம். ம். ஓ! ஓ! ஆனா பெரிய மிகப்பெரிய பிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் இப்போ ஆண்ட, ஆளுகின்ற கட்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்லாம் பண்ணக்கூடியவர்கள்லாம் வந்து விஜய் அவர்களை தேடி வர்றாங்க அப்படின்னா, அவர் சாதாரணமா உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு ஃபோர்ஸா நம்ம வந்து பார்க்கக்கூடாதுல்ல சார்?
இல்லை, அந்த ஃபோர்ஸ் நல்லா இருக்குது, பயன்படுத்துறதை வச்சு தான் நீங்கள் ஃபோர்ஸு.
ம், ம்.
நீங்கள் எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு தற்பாக்கலை சண்டைக்கலை தெரியணும்.
ம்.
தெரியலன்னா எப்படி குத்துறது எப்படி தடுக்கிறதுன்றது தெரியாது இல்லை.
ம், ம்.
அந்த மாதிரி தான் இது.
ம், ம்.
விஜய்க்கு நிறைய ஒரு பெரிய ஒரு அபிமான கூட்டம் இருக்குது.
ம், ம்.
ஆனால் அரசியல் படுத்தணும், நீங்கள் அரசியல் ஆகணும்.
ம்.
உங்ககிட்டேருந்து புரிதல் வெளிப்படலைன்னா அவங்க என்ன செய்வாங்க?
ம், ம்.
மும்மொழி கொள்கையில் அவங்க என்ன செய்வாங்க?
ம், ம், ம்.
தவெக கட்சி என்ன செய்யும்? அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஸ்கூல் பாய்ஸ் போய் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு போட்டு தெரு தெருவா சொல்லுவாங்களா?
ம், ம். ம், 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 ம்.
கொடுப்பது அவருடைய கடமை, பெறுவது அவருடைய உரிமை. வந்துருச்சா? அப்புறம் என்ன அது?
அதே போல் ம்.
ஸோ டிசைசிவாக இருக்கணும். ஒரு இஷ்யூவில் நீங்கள் பேசும்போது, இப்போ நீங்கள் வந்துட்டு பரந்தூர் விஷயத்தில் பேசுகிறீங்க, அது ரொம்ப டிசைசிவாக இருந்தது. என்ன அடிப்படை, ஏன் அங்கே வேண்டாம் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை நீங்கள் நல்லா சொன்னீங்க.
ம்.
அப்படி தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்துட்டு செட் ஆகும்.
ம். ம். அதே போல்
மக்கள் வந்துட்டுங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் செயல்பட இயங்க மாட்டாங்க.
ம். ம்.
மக்களினுடைய தேவைக்கான கட்சியாக நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
இந்த இடம் தான் அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய விடயம்.
ம். ம். அதே போல சார், திரு அண்ணாமலை அவர்கள் அர அந்த நேற்று தினம் அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க ஈவினிங். அந்த பிரஸ் மீட்ல வந்து சில க கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சை வந்து வெளிப்படுத்தினாரு. அதை ஒட்டி திரு விஜய் அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சு முன் வச்சிருந்தாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்யக்கூடியவர், நடிகையினுடைய அது சொல்வதற்கே ஒரு நாக்குசும் அளவுக்கு ஒரு சொல்லான சொல்லாடலை வந்து பயன்படுத்தினாரு. எப்படி பாக்குறீங்க? இந்த விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தானா திரு விஜய்? அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப தப்பு. அநாகரிகத்தினுடைய உச்சம் அண்ணாமலையினுடைய பேச்சு.
ஓ.
அவர் ஒரு நடிகர், ஒரு ப்ரொஃபஷனல். அந்த இடத்த நீங்கள் மதிச்சிருக்கணும். அவர் இன்றைக்கி தமிழ்நாட்டால் மதிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர். அந்த இடத்துல தான் நீங்கள் பேசணும்.
ம்.
புரியுதுங்களா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் புடலைங்க அதெல்லாம் நீ பட வேண்டிய கவலை கிடையாது. நீங்கள் என்ன சாதிச்சிங்க? நீங்கள் ஒரு அதிகார திமிரில் பேசிகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் உண்மை. நான் எந்த விதமான உங்களுக்கு சொல்லாத கொள்ளாத நாங்கள் மறியல் பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு அரசுக்கு சவால் விட்டுறாரு. இது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தலைவன் பேசக்கூடிய வச்சா அது பர்மிஷன் வாங்கிட்டு இல்லைங்க, ஏன் நீங்கள் நடத்தணும்?
ம். ம். ம்.
அதான சட்டபூர்வமான வழிமுறை. ஆனால் அந்த சட்டபூர்வமான வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கவே இல்லையே. அப்புறம் நீங்கள் எப்படி இன்னொருத்தரை பற்றி பேசலாம்? சரி, அவருடைய இது தொழில் நடிப்பு, அதில் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அவர் செஞ்சுட்டு போகிறாரு.
ம்.
நீங்கள் யாரெல்லாம் கங்கனா ரணாவத்துலேருந்து நீங்கள் ஆரம்பித்து எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் எம்பி ஆட்சி வச்சிருக்கிறீங்களே, அவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்ட்டு நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
ம். ம். குஷ்புல இருந்து இங்க.
ஆ அப்புறம் என்ன இருக்குது?
ம். ம். ம்.
ஸோ எனவே
சார், அண்ணாமலையுடைய இந்த பேச்சை வந்து அவருடைய தனிப்பட்ட பேச்சா பார்க்கறதா இல்ல வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் இப்படிதான் பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி சிந்திக்க தோணுது.
இல்லை, வலதுசாரிகளில் வந்துட்டு அப்படி பார்த்தா இல கணேசன்லாம் அப்படிலாம் பேசலையே, tamilisai அந்த மாதிரிலாம் பேசலையே, இவர் தான் அந்த மாதிரி பேசினாரு.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அப்படி ஒன்றும் சொல்லிட முடியாது.
ம். ம்.
ஆனால் இவரது பற்றி என்ன அப்படின்னம்னா, விஜய் அரசியலுக்குள்ளே வந்தது இவங்களுடைய கனவுல மண்ணள்ளி போட்டுடுச்சு.
ம். ம்.
விஷயம் அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் தொங்குறாங்கல்ல ஒரு கூட்டணிக்காக, விஜய் இல்லை தவெக இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்ன ஆயிருக்கும்?
ம். ம்.
எல்லாரும் அதிமுக முக்கால்வாசி முழுகிட்டு இருப்பாங்க, வால் மட்டும் வெளில தெரியுது, மற்றதெல்லாம் முழுகிடுச்சு அந்த மரப்பாம்பு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே. ம். ம்.
இது நடவாததுக்கு காரணமே விஜய் தான்.
ஓகே. ஸோ bjp இங்க தலைந்தோங்க தடுத்திருக்கிறாரு திரு விஜய் அவர்கள் அப்படின்னு.
இல்லை, இவர் தடுக்கலை, அப்படி ஆச்சு, அப்படிதான் வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
நீங்கள் நம்ம அப்படிலாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா அதெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டு செய்யப்படும்.
ஆ, ஆ. ம். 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 ம்.
அவருடைய அரசியல் அப்படின்றது இவங்களுக்கு அதிமுக ஒரு ஆப்ஷனை கொடுத்துருச்சு.
ஓகே. ம். ம்.
ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஆப்ஷனை நோக்கி போறாரு.
அண்ணா இவங்க என்ன பண்ணாங்க, அதிமுக போடலன்னா ஓட்டு அந்த ஓட்டு bjp ஓடுன்னு நினைச்சாங்க.
ம்.
அதுக்கு ஒரு மாற்றம் எப்படி ஒன்று வந்துட்டதுனால மக்களுடைய கவனம் இப்படி போயிடுச்சு. அவ்வளோதான்.
Okay sir. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.